குழித்துறையில் கனிமவள லாரி மோதி தொழிலாளி படுகாயம். கன்னியாகுமரி மாவட்டம் அருமனையை அடுத்த மஞ்சாலுமூடு பகுதியைச் சேர்ந்தவர் ரமேஷ், வயது 50. இவர் இன்று தனக்கு சொந்தமான இருசக்கர வாகனத்தில் பணிக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது குழித்துறை பகுதியில் வரும்போது எதிரே வேகமாக வந்த கனிமவள லாரி கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடி ரமேஷ் சென்ற இருசக்கர வாகனத்தில் பயங்கர சத்தத்துடன் மோதியது. இதில் இருசக்கர வாகனம் டாரஸ் லாரியின் சக்கரத்தில் சிக்கியது. மேலும் ரமேஷ் தூக்கி வீசப்பட்டு சாலையில் விழுந்தார். இதில் படுகாயம் அடைந்த ரமேஷ் உயிருக்கு போராடிய நிலையில காணப்பட்டார். அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு மார்த்தாண்டத்தில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். பொதுமக்கள் அங்கு கூடியதை பார்த்ததும் கனிமவள லாரி ஓட்டுநர் அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். இதனால் அப்பகுதியில் கடும் போக்குவரத்து நெருக்கடி ஏற்பட்டது. ஒரு மணி நேரத்திற்கு பின்னர் போலீசார் அந்த லாரியை மீட்டு காவல் நிலையத்திற்கு எடுத்து சென்று போக்குவரத்தை சரி செய்தனர். இதுகுறித்து களியக்காவிளை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.